வெள்ளாடு வளர்ப்பு. ஸோ இது நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ஆக்சுவலாக வெள்ளாடு வளர்ப்பு வெள்ளாடு வளர்ப்பு வளர்ப்புன்னு சொல்கிறாங்களே, இதில் லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கா, எதுக்காக இதில் வெள்ளாடு வளர்ப்பு? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது. என்கிட்டயுமே நிறைய பேர் ஐடியாஸ் கேட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் இந்த வீடியோ. வந்துட்டு maximum part two part three வீடியோக்கெல்லாம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போகிறோம், என்ன டாபிக்ஸ் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த பிஸ்னஸை முதல்ல ஸ்டார்ட் அப் பண்ணலாம், ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரி ஆடுகளை சூஸ் பண்ணால் இதில் என்ன ப்ராஃபிட் வரும், ஓகே ஓகேங்களா? ரெண்டு மூணு சாரி. அடுத்தது நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஆடுகளை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும், அப்போ தான் நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது இது இது இந்த நாலு டாபிக்ஸ் கவர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புதிய வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல செலக்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு யாரெல்லாம் அந்த பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை கேட்டிங்கன்னா எல்லாருமே இந்த பிஸ்னஸ் தொடங்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய பிஸ்னஸில் டிமாண்ட், அதாவது நீங்கள் இதை பார்ட் டைமாக பிஸ்னஸ் தொடங்கலாம், நிலம் இருக்குது இல்லை இதெல்லாம் செகண்டரி, நீங்கள் பார்ட் டைமாக இந்த பிஸ்னஸை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பார்ட் டைமாக பண்ணிங்கனாவே பண்ணலாம்னு சொல்கிறேன், ஓகேங்களா? பார்ட் டைமாக கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு அது பெரிய ப்ளஸ் தான், ஓகேங்களா? இப்போ இதில் தொடங்க வேணாம்னு நான் எதையுமே சொல்ல மாட்டேன், தொடங்கலாம் தான் சொல்லுவேன். யாரெல்லாம் தொடங்கலாம்னா எல்லாருமே தொடங்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ நெகட்டிவ் திங்க் நெகட்டிவ் பாயிண்டிங் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு தொடங்கலாம், ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம், start up business, okay. Then இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சால் தான் நம்ம இதில் வந்து பண்ண முடியும். இப்போ இதில் பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்க போனால், இப்போ நீங்கள் ஆடு வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா சூழ்நிலைக்குமே ஏற்றதாக இருக்கும். இப்போ நீங்கள் மற்ற பிஸ்னஸை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு இன்க்ளூடிங் இப்போ அது சர்டன் பீரியடுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டாக இருக்கும், இல்லை சர்டன் பீரியடுக்கு அப்புறம் தான் அது சேல் பண்ணக்கூடிய சின்ன இடத்துல வந்துட்டு நீங்கள் இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு கொட்டகையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்காது. மேபி பெரிய ஃபார்மஸாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுற மாதிரியான சூ சுச்சுவேஷன் உங்களுக்கு கிரியேட் ஆகலாம். பட் ஸ்டார்ட் அப்பில் சின்ன லெவலாக உங்களுக்கு இருந்தாவே போதும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு ஆடு நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணுறதுனால சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி. தென் வெள்ளாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த பால், அதுக்கப்புறம் இறைச்சி, அப்புறம் எல்லாமே இந்த தோல் எல்லாமே உங்களுக்கு சேல் ஆகிடுங்க. வெள்ளாட்டுகளிலிருந்து வரக்கூடிய அனைத்து ப்ராடக்ட்டுமே அனைத்து பொருளுமே உங்களுக்கு சேல் ஆகக்கூடிய ப்ராடக்ட் தான், ஓகேங்களா? அதில் எதுவுமே வந்துட்டு வேஸ்ட்டாக கீழே போகாது. குடல் முத கொண்டு எல்லாமே சேல் ஆகிடுது. ஈவன் அதனுடைய கழிவுகள்லாம் கூட உங்களுக்கு வந்துட்டு எருவாக வந்துடுது, ஓகேங்களா? ஸோ அதனால சொல்கிறேன். அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது சராசரியாக பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் இதில் வந்து உங்களுக்கு மீட் கிடைக்குது இந்த வெள்ளாட்டில். அப்போ இருபதுலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் நம்ம டார்கெட் பண்ணுறது தான் நம்மளுடைய டார்கெட் இருக்கும். அதாவது இது வந்து ஆவரேஜாக உங்களுக்கு கிடைக்குது. நம்மளுடைய டயட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேஸ் பண்ணி தான் நம்ம ரெஃபரன்ஸாக வச்சு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடு நம்ம சேனலில் கொடுத்துருக்குற எல்லா டயட் பிளானுமே இருபது கிலோ ரெஃபரன்ஸாக வச்சு தான் நம்ம வந்துட்டு கொடுத்துருக்குறோம், ஓகேங்களா? அப்போது இருபது கிலோ தான் நம்மளுடைய டார்கெட்டு. ஆனால் ஈவன் இதுக்கு மேலேயே போயிடும். ஆனால் மினிமம் இருபது கிலோ ஓகே நம்ம டார்கெட் பண்ணி நம்ம டயட் பிளானை கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஓகேங்களா? அதேமாதிரி இந்த மீட்டை வந்துட்டு எல்லா மக்களுமே உண்ணக்கூடியது, அதாவது எல்லா மதம் எல்லா எல்லாருமே வந்துட்டு இந்த மீட்டை வந்துட்டு சாப்பிடுவாங்க. ஸோ.